வேலன் துணை அன்பர்கள் அனைவருக்குமே வணக்கம். எனக்கு ஆடி கிருத்திகை அதோட கோகுல அஷ்டமியும் இணைந்து வந்திருக்கு. ரொம்பவே விசேஷமான நாள். இந்த நாளில் நாம் முழுமையாக விரதம் இருக்கணும். கிருஷ்ண பெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் இணைந்தே இன்று நாள் முழுவதும் விரதம் இருக்கணும். காலையில் எழுந்து எப்போ நம்ம எந்த விரதமாக இருந்தாலுமே காலையில் எழுந்துக்கணும். இந்த 7 மணி 8 மணி அது போல் எழுந்திருக்கக்கூடாது. முடிஞ்சளவு ஒரு 5 மணி 5:30க்குள்ளே எழுந்துடணும். எழுந்து குளித்து முடித்து வீட்லேயும் வழிபாடு செய்யணும். அதே போல் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும். எப்போவுமே எந்த விரதமாக இருந்தாலுமே சரிதான், நம்ம காலையில் எழுந்துக்கணும், எழுந்து வழிபாடு செய்யணும். இந்த ஆடி கிருத்திகை முருகப்பெருமானுக்கு ரொம்ப விசேஷம் அப்படின்றதுனால முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானின் பாடல்கள் துதிகள் எல்லாமே சொல்லணும். அதே போல் இந்த தேய்பிறை அஷ்டமி இது கிருஷ்ண பெருமான் அவதரித்த நாள். அதனால் இந்த நாள் முழுவதும் கிருஷ்ண பெருமானுக்கு விரதம் இருக்கிறதுனால நமக்கு கிருஷ்ண பெருமானின் அருளும் கிடைக்கும். இந்த தேய்பிறை அஷ்டமியில் நம்ம கால பைரவருக்கும் விரதம் இருந்து கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யும் பொழுது எதிரிகள் தொல்லை நீங்கும். கூடவே இருந்து துரோகிகள்லாம் இருந்தாங்கன்னா நிச்சயமாக அழிந்து விடுவார்கள். அதுபோல் இன்றைக்கி ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாள் இந்த நாள். இன்று நாள் முழுவதும் விரதம் இருந்து மாலை நேரத்தில் நீங்கள் வீட்டில் வழிபாடு செய்யணும். பொதுவாக சில பேர் எப்போவுமே கிருத்திகையில் படையலிட்டு வழிபாடு செய்வாங்க. சில பேருக்கு அந்த வழக்கம் இருக்காது. இன்றைக்கி ஆனால் கோகுல அஷ்டமி அப்படிங்கிறதுனால கிருஷ்ணர் படம் இல்லைன்னா கிருஷ்ணரோட சிலைகள் இருந்தால் நல்லா அலங்காரம் பண்ணி இன்றைக்கி மஞ்சள் குங்குமம் சந்தனம் இதெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு நிலைவாசலிலிருந்து நாம் கிருஷ்ணர் பாதம் மாதிரி வச்சுட்டு அதே போல் கிருஷ்ணர் சிலைக்கு அலங்காரம் பண்ணிவிட்டு கிருஷ்ணருக்கு விருப்பமான பால், தயிர், வெண்ணெய், அப்புறம் முறுக்கு, சீடை, பழ வகைகள் என்னெல்லாம் இருக்கோ அதை எல்லாமே வச்சு நம்ம கிருஷ்ண பெருமானுக்கு வழிபாடு செய்யணும். முக்கியமாக அந்த பாலாலான உணவுப் பொருட்கள், வெண்ணெய் இது நிச்சயமாக இருக்கணும். ஏன்னா வெண்ணெய் திருடி உண்பதாக தான் கிருஷ்ணரை சொல்லுவாங்க. அதனால் வெண்ணெய் நிச்சயமாக இருக்கணும். அதுபோல் மாலை நேரத்தில் விளக்கேற்றி விட்டு பூஜை செய்யும் பொழுது நீங்கள் முருகப்பெருமானுக்கும் கந்த சஷ்டி கவசம் இது போல் ஏதாவது படிக்கணும். அதே போல் கிருஷ்ண பெருமானுக்கும் ஏதாவது பாடல்கள் படிக்கணும். இல்லை 108 போற்றிகள் இது போலவும் நீங்கள் படிக்கலாம். இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்தி எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்கள் ரொம்ப சிம்பிளாகவே வழிபாடு செய்து பூஜையை முடிச்சிட்டோம். நீங்கள் எப்படி கிருஷ்ண ஜெயந்தி ஆடி கிருத்திகை வழிபட்டீங்கன்னுட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.